என்னென்ன தப்பு பண்ணி என்னென்ன தப்பான கர்மத்தை சேர்த்து வச்சிருக்கமோ அத்தனை கர்மங்களும் பாகவத கதாசிரவணத்தால தொலையும். இத்தனை நேரம் சொன்ன கதை நன்மைகள் விளையும், இப்ப சொல்றது தீமைகள் தொலையும். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் தானே சொல்றோம். அத்தனை ஆபத்துகளும் போனோம், சர்வ சம்பத்துகளும் கிடைக்கணும். சம்பத்து கிடைக்குங்கிறதுக்கு கீழே கதை சொல்லிட்டார், ஞான வைராக்கியமே கிடைச்சுடுத்தே. ஆபத்து தொலையுங்கிறதுக்கு இப்ப சரித்திரம் சொல்ல போறார். துங்கபத்ராங்கிற நதி, அதனுடைய கரையில ஒருத்தர் இருந்தார், ஆத்மதேவர்னு பேர். ரொம்ப நல்லவர், நல்ல ஆத்ம குணம் உள்ளவர், நிம்மதியா இருந்தார், சாஸ்திரம்லாம் வாசிச்சிருந்தார், நனத்தான் இருந்தார். ஆனா புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பேரு இல்லை. மனைவி தொந்தரவு பண்ணா, குழந்தை பேர் இல்லையே. இவர் ஒரு காட்டுக்கு போனார், அங்க இருக்கிற ரிஷியை கண்டார், விழுந்து வணங்கினார். எனக்கு புத்திர பாக்கியம் வேணும், ஏதான அனுகிரகம் பண்ணணும். அந்த சுவாமி சொன்னார், இல்லாத இருக்கிற வரைக்கும் க்ஷேமம், பெசாம இருன்னார் அவர். இவன் கேட்கல, இல்லைன்னா பெசா விட்டுருக்கலாமோ இல்லையோ, இல்லை இல்லை வேணும்னா வேண்டாம், இது வந்ததுலேருந்து உனக்கு ஆபத்து வரப்போறது, நிம்மதி போயிடும்னால் இல்லை எங்களுக்கு வேணும்னு ஆசை. ஒரு பழத்தை கொடுத்தார், இதை எடுத்துன்னு போ, உன் மனைவிக்கு கொடு, நல்ல கருத்தரிப்பாள், நிம்மதியாருன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். இவர் வாங்கிட்டு வந்துட்டார். இக்தியுத்வாச ருரோதோச்சைஹி தத்பார்ஸ்வம் துக்கபீடிதா ததா தஸ்ய யதேச்சித்தே கருணாபூத்கரீயசி விவேகேன பவேத் கிம் மே புத்திரம் தேஹி பலாதபி நோச்சேத்யஜாம்யஹம் பிராணான் துதக்ரே சோகமூர்ச்சிதா. அவரும் வாண்டாம் வாண்டான்னு சொல்ல இந்த சுவாமி கேட்கல. சரின்னு பழத்தை கொடுத்தார், வாங்கிட்டு வந்துட்டார். தன்னுடைய தர்மபத்தினி இடத்துல கொடுத்தான். அவ வாங்கி கையில வச்சுன்னு யோசிக்கிற, இதை சாப்பிட்டா நான் கர்ப்பம் தரிச்சிருவேன், கர்ப்பம் தரித்தா வீடு வேலை பார்க்க முடியாது, யாராரோ உள்ள வருவா, என் பணத்தெல்லாம் எடுத்துன்னு போயிடுவா, என் கணவனுக்கே எங்கிட்ட விருப்பம் குறைஞ்சு போயிடுமோன்னுமோ, எனக்கு என்ன தோன்றதுன்னால் வந்தியாச்ச விதவா நாரி. லோகத்துல கொடுத்து வச்ச பெண்கள் யாரு தெரியுமோ? விதவையா இருக்கிறவர்களும் மலடிகளும் தான். இதுதான் எனக்கு தோன்றது. பிள்ளை பெத்தாலும் ஆபத்து, கணவன் இருந்தாலும் ஆபத்து, இந்த ரெண்டு அடியனுக்கு தெரியாது, அவ சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன். பிள்ளை பெத்திருந்தாலும் சரி, வந்தியாச்ச விதவா நாரி, இந்த ரெண்டும் இருந்தா கூடாது போல் இருக்கு, அதனால எனக்கும் புத்திரபாகியம் வேண்டான்னு அவ முடிவு பண்ணிட்டா. கையில பழம் இருக்கு, பழத்தை கொடுத்துட்டாரே. நல்ல வேளை இவருடைய உடன் பிறந்தாள், இவருடைய சகோதரி வெளியூர்ல இருக்கிறவை இவளை பாக்கிறதுக்காக வரா. அவ கர்ப்பிணி, அவள்கிட்ட இவர் உடன்படிக்கைக்கு வந்தா, இந்த பழத்தை நம்ம வீட்டு பசுமாட்டுட்ட கொடுத்துருவோம், அது சாப்பிட்டோம், அது குழந்தை பிறந்தா பிறக்கட்டும், நீ குழந்தை பிறந்த உடனே குழந்தை எங்கிட்ட கொடுத்துரு, இந்த பழத்தால பிறந்த குழந்தை இதுதான் நான் ஆத்மதேவர்கிட்ட காமிச்சுடுறேன், அதுக்கு பதில் உனக்கு நான் நிறைய சொத்து தரேன், இப்படின்னு ஒரு கிரய விக்கிரயம் பேசிண்டா. அவளுக்கு சொத்து வேணும், சரி நான் பெத்த குழந்தைய உனக்கு தரேன்னு சொன்னா கொடுத்துட்டா. பழத்தை கொண்டு போய் பசுமாடு கொட்டில கொடுத்துட்டா. பசுமாடு சாப்பிட்டுது, சாப்பிட்டுட்டு நல்ல கண்ணுக்குட்டியா பெத்துது. அதுக்கு கோகர்ணன்னு பேர். அவனுடைய காது மட்டும் பசுவாட்டம் இருக்கும், ஆனா உடம்பு மனுஷன். ஏன்னா கொடுத்தவர் பழத்தை மனிதனை பெறத்துக்காக தானே கொடுத்திருக்கார். கோகர்ணன்னா அந்த பிள்ளைக்கு அது பேரு. நல்ல ஆத்மகுண சம்பன்னனா பிறந்தான்.
நல்லவனா ஓஹோன்னு ஞானம் பக்தி வைராக்கியத்தோட வளர்ந்தான். இதே கூட பிறந்தவருடைய குழந்தையை வாங்கினாலும் இல்லையோ, துந்துகாரின்னு அவனுக்கு பேரு. இனிமே கட்ட சகவாசம் பாக்கி இல்லை, துராச்சாரம் துர்நடத்த பாக்கி இல்லை, அப்படியே வளர்ந்தான். இதுதான் நிலைமேன்னு தெரிஞ்சு ஆத்மதேவர் காட்டுக்கு போய் பகவான்கிட்டே போயிட்டார். இது சொன்னார் அன்னைக்கே ரிஷி, வேண்டான்னு நான் அத்தோட விட்டுருக்கணும், நான் தான் பண்ணது தப்பு என்று உண்மை உணர்ந்தார். போனார், அவர் முக்தி அடைஞ்சிட்டார், நல்ல பிராப்தி. இந்த பெண்ணை மட்டும் பிள்ளை வெறுமை விடுவனா? அவனோ கெட்டவன், அம்மாவும் அவ்வளவு நல்லவ இல்லை. மெது மெதுவே பணத்தை கொண்டா பணத்தை கொண்டான்னு சொல்லி கடைசியில் ஒரு நாள் அம்மாவே கொன்னுட்டான். அவளும் போயிட்டான். இவனும் துசகவாசத்தோட தப்பு தப்பான வழிகளில் போய் இவனுக்கும் பிராணம் படுத்து அதீத பாபத்தை சேர்த்துட்டபடியால் இவனுக்கு நல்ல கதியும் கிடைக்கல. துந்துகாரி கிரகே அதிஷ்டத்து பஞ்சபண்யவதூவிருத்தா அத்யுக்ர கர்ம கர்த்தாச்ச தத்போஷண விமூடதீஹி வாத்யாரூபதரோ நித்யம் தாவன் தசதிசோந்தரம் சீதா தபபரிக்ளிஷ்டா நிராஹாரஹ பிபாசிதா கியத்காலேன கோகர்ணஹ மிருதம் லோகாத் அபுத்தியத. கடைசியில ஒரு நாள் துந்துகாரியும் போயிட்டான். துந்திலி அம்மா போயிட்டா, துந்துகாரி பிள்ளையும் போயிட்டான். போனால் அவனுக்கு நல்ல கதி கிடைக்கல. அப்படி காற்று ரூபமா சுத்தின்னு இருக்கான், வாத்த ரூபத்தில் சுற்றி வர. இதெல்லாம் இந்த பிள்ளை கோகர்ணனுக்கு தெரியாது. அவனுக்கு ஒண்ணு தெரியும், ரொம்ப நாளா நம்ம உடப்பிறந்தான் நினைச்சிட்டு இருக்கிற கோகர்ணனை காணும். ஏன்னா அவன் வீட்டு மாட்டு கொட்டில தானே பிறந்திருக்கான், அதனால அவன் நல்லவன்னு தெரியும், ஆனா காணும் அப்படின்னு கோகர்ணன் நினைச்சிட்டு இருக்கான். இந்த பிள்ளை போயிட்டான். போனவனுக்காக அவன் கயாஸ்ராத்தம் கூட பண்ணிட்டான் கோகர்ணன். கூட இருக்கிறவன் துந்துகாரி போயிட்டான், அவனுக்கு நல்ல கதி கிடைக்கணும், போயிட்டான்னு கேள்விப்பட்டோம், தெரியாது எப்படி போயிட்டான் என்னன்னு தெரியல. அதனால அவன் சாத்தம் பண்ணி முடிச்சுட்டு தான் நினைச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் கிராமத்துல ஏதோ பகவத் கதை சொல்றதுக்காக தங்கியிருக்கான். அன்னைக்கு ராத்திரி ஒரு 1 மணி இருக்கும். தட தட தடான்னு ஒரு காத்தடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டு, எதுவோ வாத்த ரூபமா வந்திருக்கேன்னு வந்து கதவை திறந்தான். ஒரே சடசடான்னு சத்தம். யார் அது? தைரியத்தை வரவழைச்சுன்னு என்னான்னு கேட்டான். அப்ப மெதுவா துந்துகாரி பேசல். அவன் தானே காற்று உருவத்தில் இருக்கான், இன்னும் அவனுக்கு கதி கிடைக்கல இல்லையா? அவன், ஏ சகோதரா, நான் தான் உன்னுடைய சகோதரன், ரொம்ப கெட்ட நடத்தையோட இருந்தேன், எனக்கு நற்கதி கிடைக்கல, நான் உனக்கா கயாசாத்தம் பண்ணினே, உனக்கு நல்ல கதி கிடைச்சிருக்கணுமே, இன்னுமா நீ பேய் பிசாசா சுத்தின்னு இருக்க என்று திருப்பி கேட்டான். கயாசிராத்தம் பண்ணத்தினால போற பாப்பம் அளவுக்கு நான் கொஞ்சமாலாம் பண்ணலேன்னா, கயாசிராத்தம் பண்ணி போறதுன்னு அதுக்கு ஒரு அளவு இல்லையா? அந்த அளவுக்குள்ளெல்லாம் நான் பண்ணல, அளவு கடந்த பாபம் பண்ணிருக்கேன், நீ வேற ஏதானும் பண்ணி எனக்கு நல்ல கதி வாங்கி கொடு. கயாசிராத்தத்தை விட என்ன நல்லது செய்ய முடியும்? அவனுக்கு புரியல. ராத்திரியெல்லாம் விசாரிச்சு பார்த்தான், ஒன்னும் பதில் கிடைக்கல. கார்த்தால எழுந்து ஊர்க்காரர்கள்ட்டெல்லாம் கேட்டு பார்த்தான், அப்படியும் கிடைக்கல. அவனுக்கு இருக்கிற சக்தி, சூரியன் ஆகாசத்துல உதித்து வந்தாரா நிறுத்திவிட்டான்.
சூரியனை நில்லும், என் உடம்பரந்தானுக்கு நல்ல கதிக்கு வழி சொல்லும். நான் என்ன பண்ணனு பார்த்தா ஒன்னும் வழி தெரியல. அப்ப சூரியன் சொன்னார், கவலைப்படாதே, பாகவத புராணத்தை வாசி, 7 நாட்கள் படி வாசியானா தானே உனக்கு நல்லது நடக்கும்னு சூரிய பகவான் சொன்னார். சொன்னதை கேட்டுனுட்டான். ஸ்ரீமத் பாகவதான் முக்தி சப்தாகம் வாச்சனம் குரு இதி சூரிய வச்ச சர்வைஹி தர்மரூபந்து விஸ்ருதம் சர்வே ப்ருவன் பிரயத்னேன கர்த்தவ்யம் சுகரம் த்விதம் கோகர்ணோ நிச்சயம் கிருத்வா வாச்சனார்த்தம் பிரவர்த்திதா. சரி, வாசிக்க வேண்டிதான் 7 நாள் என்று கோகர்ணன் அமர்ந்தான். அப்பதான் அவனுக்கு பொறி தட்டித்து, நீ காற்று ரூபத்துல பிசாசு நிக்கிற, நீ பேட்டே நான் எப்படி தெரிஞ்சுப்பேன்? நான் 7 நாள் வாசிக்கிறேன், நீ என்னுடைய கூட பிறந்தவனை விட்டுட்டே, நீ சமணமாகி போயிட்டே நான் எப்படி தெரிஞ்சுப்பேன்னா, ஒண்ணு செய், 7 கண்ணோட பக்கத்துல ஒரு மூங்கில வை, கண்ணு கண்ணா 7 கண்ணு இருக்கும். நீ முதல் நாள் வாசி முடிச்ச உடனே முதல் கண்ணு வெடிக்கும், ரெண்டாம் நாள் படிச்சு முடிச்சா ரெண்டாம் கண்ணு வெடிக்கும், மூணாம் நாள் படிச்சா மூணாம் கண்ணு வெடிக்கும், ஏழாம் நாள் முடி 7 கண்ணு வெடிச்சிடும். வெடிச்சு நான் இவனை விட்டுட்டு போயிடுவேன். சரின்னு வாசிக்க ஆரம்பிச்சான். சப்த கிரந்தியுதம் தத்ர அபஷ்யத் கீச்சகமுச்ரிதம் தன்மூலச்சித்ரமாவிஷ்ய ஸ்ரவணார்த்தம் ஸ்திதோ ஹ்யசௌ வாதரூபி ஸ்திதிம் கர்த்தும் அசக்தோ வம்சமாவிஷத் தினாந்தே ரக்ஷிதா காதா ததா சித்திரம் பபூவஹ வம்சைக கிரந்திபேதோ பூத் பூத் அபூத் சசப்தம் பஷ்யதாம் சதாம். இப்படி ஒவ்வொரு நாளா இவன் படிக்க படிக்க ஒவ்வொரு நாளா கண்ணு வெடித்து கொண்டு வந்தது. ஏழாம் நாள் படிச்சு முடிச்சான், ஏழாம் கண்ணு வெடிச்சது. கையை கூப்பிண்டு கோகர்ணனுக்கு நன்றி சொல்லிவிட்டு துந்துகாரி நற்கதி பெற்றான், கிளம்பியே போனான். மற்றொரு முறை ஆவணி மாசத்தில் மீண்டும் 7 நாட்கள் இதே பாராயணம் பண்ண விஷ்ணு தூதர்களே வந்து அவனை நல்ல கதிக்கு கூட்டின்னு போயிட்டார்கள்னு சரித்திரம். இந்த 7 நாள் பாராயணம் முடிஞ்சது. அப்பதான் பகவானை பார்த்து எல்லாரும் கேட்கிறார். இவர் ஹரிதாசாகா ஊச்சுஹு கோகர்ணன் கேட்டான், ஸ்ரவணம் சமபாகேன சர்வேஷாமிக திருஷ்யத்தே பலபேத குதோ ஜாதா பிரப்ருவந்து ஹரிப்ரியாக. நான் ஒன்னா தானே எல்லாருக்கும் சொன்னேன், எல்லாரும் சமமா தானே உட்காந்து என் முகத்தை பார்த்து கேட்டார்கள். ஆனால் அதுல அவனுக்கு மட்டும், துந்துகாரிக்கு மட்டும் நல்ல கதி கிடைச்சிருக்கே, இன்னும் பல பேர் இங்கே தானே உட்கார்ந்துருக்கார்கள், இவர்கள்லாம் போனதா தெரியலையேன்னா. சாமி இப்படிலாம் சொன்னா பாகவதத்துக்கு வரமாட்டோம், அதுக்கு நீர் பாட்டு கதை சொல்லி முடிக்கச்சு இங்க இருக்கிறவாள்லாம் கிளம்பி போடுவோம்னால் அப்படியெல்லாம் போக மாட்டோமே, ஏன் அப்படி போலேன்னு இவன் கேட்டுட்டான். அதுக்கு ஹரிதாசர்கள் சொல்றா, இல்லை அவரவர்கள் மனசுல இருக்கிற பிரதிபலிப்பு, என்ன எண்ணத்தோட நீ கேட்கறியோ, எந்த ஈடுபாட்டோடு கேட்கிறாயோ அப்படித்தான் உனக்கு பலன் கிடைக்கும். அவன் அந்த ஈடுபாட்டோட இதை விட்டா நமக்கு வழி இல்லை, இப்ப இந்த 7 நாளை பிடிச்சுன்னு நம்ம பாபத்தை தொலைச்சின்னு நல்ல கதிக்கு போனோன்னு அவனுக்கு வேகம், அந்த வேகத்துல கேட்டா அவனுக்கு கிடைச்சிடுது. நமக்கெல்லாம் ஆட்டமே அடுத்த வருஷம் கேட்டா போச்சு, அப்படின்னு இருந்திருக்குமா இருக்கும். அந்த வேகம் இல்லை. வேகம் இருந்து ஈடுபட்டிருந்தா தான் அவனுக்கு கிடைக்கும். ஸ்ரவணந்து கிருதம் சர்வைஹி ந ததா மனனம் கிருதம் பலபேதஸ்ததோ ஜாதா பஜனாதபி மானத சப்தராத்திரம் உபோஷைவ பிரேத்தேன ஸ்ரவணம் கிருதம். 7 நாள் ராத்திரிக்குள்ளே பிரேத்தமே தொலைஞ்சது, நல்ல கதி கிடைச்சது. இதெல்லாம் சொல்றது சனகன் சனத்குமாரன் நாரதருக்கு பாகவத சப்தாகத்தினுடைய நன்மையை சொன்னார்கள். கேட்டுனுட்டார். 7 நாட்கள்ல பாராயணம் நடந்தது. அந்த பாராயணத்தினுடைய விதி சொன்னார். 7 நாட்கள் என்ன சப்தாக சிரவண வழக்கம்ங்கிறத சொல்லிட்டேன். எல்லாரும் வந்ததுக்கு நடுவிலே அழகான ஒரு சங்கீதம், கச்சேரி நடக்கிறாப்புல பாகவதம் நடக்கிறது. ஏவம் புருவானே சதி பாதராயணௌ மத்தியே சபாயாம் ஹரிராவிராசீத் பிரஹ்லாத பலி உத்தவ பால்குனாதிபிகி விருதா சுரர்ஷிஸ்தம பூஜயச்ச தான் திருஷ்டுவா பிரசன்னம் மகதாசனே ஹரிம் தே சக்ரிரே கீர்த்தனம் அக்ரதஸ்ததா பவோ பவான்யா கமலாசனஸ்து தத்ராகமத் ஆகமத் கீர்த்தன தரிசனாய. பகவானே வந்துட்டார். பிராட்டிமார்களோடும் பிரம்மாவோடும் அனைவரோடும் perumal வர பிரகலாதன் வந்தாராம், அர்ஜுனன் வந்திருக்கார், உத்தவர் வந்தார். எல்லாரும் சரித்திரம் கேட்க வந்து பிரகலாத ஸ்தாலதாரி தரளகதிதயா சோத்தவ காம்சதாரி வீணாதாரி சுரரிஷிகி ஸ்வரகுசலதையா ராககர்த்தா அர்ஜுனோபூத். மிருதங்கம் வாசிக்கிறதுக்கு ஒத்தர், தாளம் தட்டுறதுக்கு ஒத்தர், பாடுறதுக்கு ஒத்தர், நாட்டியம் ஆடுறதுக்கு ஒத்தர். ஓஹோன்னு 7 நாட்கள் பாராயணம் நடந்தது. பாராயணத்தினுடைய இறுதியிலே இருவர் விழித்து எழுந்தனர். கதையை அங்க கொண்டு போய் முடிச்சுடணும். 2 பேர் தூங்கிட்டு இருக்காளோ இல்லையோ, ஞானமும் வைராக்கியமும் முதுமை அடைத்து தூங்கி இருக்க இந்த கதையை கேட்க கேட்க அவர்களுக்கு இளம திரும்பி தின்னால் பாகவதம் ஞான வைராக்கியத்தையும் கொடுக்கும்னு புரிஞ்சுக்கணும். பக்தியும் திரும்ப பெற்றுக் கொடுக்கும், ஞானத்தையும் வைராக்கியத்தையும் வளர்த்து கொடுக்கும். எத்தனை நாள் எத்தனை ஜென்மா கர்மத்தை சேர்த்திருந்தாலும் அத்தனை நமக்கு முடித்து கொடுக்கும். அப்படிப்பட்ட பாகவத புராணத்தின் தொடக்கத்துல சொல்றார், ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதரச்சார்த்தேஷ்வபிக்ஞ ஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதி கவயே முக்கியந்தி யத் சூரயः தேஜோவாரி மிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமகி. அந்த வைகுந்தத்தில் தமஸை எல்லாம் தாண்டி, ரஜஸை தாண்டி, அச்சித்தை தாண்டி, சித்தை தாண்டி நித்தியமுக்தர்களோடு இருக்கும் அந்த வைகுந்தநாதனான எம்பெருமான் அவனை வணங்கி தொடங்குவோம். நைமிஷாரண்ய க்ஷேத்திரத்திலே சூத பௌராணிகர் சௌனகர் முதலானவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார். சௌனகர்லாம் கேட்கிறார், இந்த லோகத்தில் கலியுகத்தினுடைய கொடுமையை தாண்ட பகவத் கதாசிரவணம் தான் சிறப்புன்னு கேள்விப்பட்டேன். கண்ணன் எம்பெருமான் பூலோகத்தில் அவதரித்தாராமே, மாயம் மாயமா நிறைய சேட்டிதங்களை செய்தாராமே, அதெல்லாம் கேட்டுக்கணும். அதை கேட்டதுனாலே எனக்கு இருக்கிற துன்பங்கள் கர்மங்கள் எல்லாம் தொலையுமா? ஆமா, கண்ணனே சொல்றார், ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்த்வா தேகம் புனர்ஜன்மனைதி மாமேதி சோர்ஜுன. ஜன்ம கர்ம, கண்ணன் பிறந்தான் கண்ணன் வளர்ந்தான் அப்படிங்கிறத யார் கேட்கிறீர்களோ அதுவே அவனுக்கு கடைசி பிறவி, மீண்டும் அவன் பிறப்பதே இல்லைன்னு 4வது அத்தியாயம் சொல்றது.
அதனால் சொல்றேன் கேளுன்னுட்டு சுகாச்சாரியர் சொல்ல ஆரம்பித்தார். எந்த கதைக்குள்ள இருக்கு? சௌனகர் சூதகர் பேசின்னு இருக்கா, சூத பௌராணிகர். இதை இவ எடுத்து சொல்றது சுகாச்சாரியருக்கு பரீட்சித்து, சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு உபதேசித்தது. அந்த சரித்திரத்திலே இருந்து தான் எடுத்து சொல்ல போறார்கள். சுகாச்சாரியர் ஆறுன்னு பார்க்கணும். பரீட்சித்துக்கு ஏன் கதை சொல்ல வந்தார், அந்த சரித்திரம்லாம் சொல்லணும். நிதானமா நாளைக்கு சொல்றேன். இதுதான் அவதாரம்னு தொடங்கினார். இது மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம் என்று ஒரு வரிசையை நம்ம வச்சுருக்கோம். ஆனா பகவான் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கும் போது தன் நாபிகமலத்தில் பிரம்மாவை சிருஷ்டித்தார். பிரம்மா சுவாயம்புவ மனுவை படைத்தார். சுவாயம்புவ மனுவுக்கு பிரியவிரதன், உத்தானபாதன் 2 மகன்கள் பிறந்தார்கள். அதுக்கப்புறம் 3 பெண்கள் பிறந்தார்கள். தேவஹூதி, ஆஹூதி, பிரசூதி அப்படிங்கிற 3 பெண்கள் பிறந்தார்கள். இவர்கள் சரித்திரத்தெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண பார்க்கிறார். கர்தம பிரஜாபதிக்கு பொண்ணை கொடுக்கணும் என்று பேச ஆரம்பிக்கிறார். அதான் சுவாயம்புவ மனு கர்தம பிரஜாபதியோட பேசினது மனு கர்தம சம்வாதம். இன்னொரு பக்கத்திலே பிரம்மா உலகத்தை படைக்கிறத தொடர்றார். பெருமானுடைய நாபீகமலத்துல பிரம்மா பிறந்துட்டார். பிரம்மா உலகத்தை தொடர்ந்து படைக்கிறார். படைக்கணும்னு அவர் ஆரம்பிக்கிச்ச சுவாயம்புவ மனு படைத்தார். சுவாயம்புவ மனு மேற்கொண்டு படைக்க போனார். ஆனா ஹிரண்யாட்சன்கிற அசுரன் மொத்த பூமாதேவியை ஒரு துணி மடிக்கிற மாதிரி மடித்து பிரளய சமுத்திரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டான். மனு கேட்டார், நான் படைச்சிட்டு படைச்சிட்டு எங்க வைப்பேன், பூமாதேவியே பிரளய சாகரத்துக்குள்ள இருக்கிறாளேன்னு வந்து புகார் பண்ணார். என்ன பண்ணலாம்னு அப்படி மூக்க சுருக்கிண்டு பிரம்மா யோசிச்சார். அந்த மூக்குலேருந்து குட்டி பன்னிக்குட்டி ஒன்று வந்து விழுந்தது. விழுந்த உடனே பார்த்துட்டே இருக்கிறச்சே ஒரு மாடளவு ஆச்சு, பார்த்துட்டு இருக்கிறச்சே யானை அளவுக்கு விழுந்தது, பார்த்துட்டு இருக்கிறச்சே 100 யானை ஆச்சு, பார்த்துட்டே இருக்கிறச்சே 1000 யானை அளவுக்கு பெருத்தது. பெருங்கேடலார் மகாவராகா ஸ்புடபத்மலோச்சனா, பெருங்கேடலார் தன் பெருங்கண்மலர் புண்டரீகம் உம்மேல் ஒருங்கே பெறட வைத்தார் நம்மாழ்வாருடைய பாசுரம். அவ்வளவு பெரிய வராகம் பன்றி ரூபத்துல நின்னுது. மெதுவா கடலுக்குள்ள இறங்கி சகதி எல்லாம் அழைச்சு தான் பெரிய குரு குருங்கிற சப்தத்தோட உள்ள போய் ஹிரண்யாட்சனை முடித்து பூமாதேவி இடந்தெடுத்து தன் இடது திருமடியில அடுத்தி கொண்டார். நிலமடந்தை தன்னை இடந்து புல்கி கோட்டடை வைத்தருளி என் கோமான் கண்டீர்னு பாசுரம். அந்த perumal தான் பூவகாரக சுவாமியாய் ஸ்ரீ பூ வராக சுவாமி. ஸ்ரீமுஷ்ணத்துல சேவிக்க போனால் வராக சுவாமி ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரமாய் இன்னைக்கும் சேவை சாதிக்கிறார். ஆச்சரியமான perumal. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா பன்னியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. ஏன் வராக பெருமானையே பாட்சணம்னு ஆழ்வார் சொல்லுகிறார்? மத்ஸ்யாவதாரத்துல சரணம்னு சொல்லலாம். அவரே கடவுளுக்குள்ள மூழ்கி இருக்கார். மீன் வெளியில வருமா? நம்ம சம்சார சாகரத்துல மூழ்கி இருக்கும், அவரா வெளில கொண்டு போறார். சரி, கூர்மமூர்த்தி அவரையே மந்திரமலை அழுத்தின்னு இருக்கு, அவர் எங்க வெளில வர்றது?
சரி வேண்டாம். நரசிங்க perumal அது கழுத்துக்கு மேல ஒரு மாதிரி இருக்கார், கழுத்துக்கு கீழே ஒரு மாதிரி இருக்கார், நம்பிக்கை வரல. வாமனாவதாரம் சின்ன காலை காட்டினார், பெரிய காலாக்கி விட்டார். அதனால வஞ்சகன் அவனே திகைச்சு போயிட்டான், நம்மெல்லாம் அதை நம்ப முடியாது. சரி இருக்கவே இருக்கார் பரசுராமர், அவரே கோபக்காரர், நாங்க எங்க அவர்கிட்ட போறது, சரி வேண்டாம். கிருஷ்ணாவதாரம் இருக்கே ஏலா பொய் குளரைப்பான், பொய் சொல்லிட்டே இருக்கார், அவர்கிட்டயும் நம்பிக்கை இல்லை. கடைசியில சம்சார சாகரத்திலேருந்து நம்மளை வெளியில எடுக்கணுமா? ஜலசமுத்திரத்திலேருந்து பூமாதேவியை வெளியில எடுத்த வராக பெருமானே சம்சார சாகரத்திலிருந்து நம்மையும் வெளியில் எடுப்பார். அவரையே பற்றுங்கள். பெருங்கேடலார் தன் பெருங்கண்மலர் புண்டரீகம், அந்த வராகப் பெருமான் திருவடிகளை பற்றினார் எல்லாருக்கும் நன்மை. இதை சுவாமி நம்மாழ்வார் திருவிருத்தத்திலே சொல்லும்போது பற்றுங்கோள் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லாயவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. ஆழ்வார் திருநகரிலே ஆழ்வார் சன்னதிக்கு பக்கத்துல ஞானப்பிரான் சன்னதின்னு இருக்கு. அந்த வராகப் பெருமானை பற்றினால் சம்சார சமுத்திரத்திலிருந்தே வெளியில் வரலாம். நீண்ட திருமேனியோடே பூமாதேவி எடுத்து தன் இடது திருமடியில் வைத்துக்கொண்டு வராகப் பெருமான் அமர்ந்திருந்தார்னு சுகாச்சாரியர் சரித்திரம் சொல்றார்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.